ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருக்கு இருக்கிற டவுட்ஸ் இதுதான். நான் ஆரி நல்லா போடுவேன், நல்லாவே வந்து ஒர்க் பண்ணுவேன், என்னோட ஒர்க்லாம் வந்து வேற லெவலாக இருக்கும். ஆனால் இப்போ வரைக்குமே எனக்கு ட்ரேசிங் அண்ட் மார்க்கிங் பற்றி நிறைய டவுட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்காக தான் நான் இந்த கோர்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ரெண்டு பேட்சஸ் கிட்ட ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஸோ ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க் அண்ட் ஃபீட்பேக் வந்து நீங்களே பாருங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது அஜிதா அப்படின்ற ஸ்டூடெண்டோட ஒர்க்கு தான். இவங்க சென்னையிலேருந்து நம்மக்கிட்ட வந்து ஆன்லைனில் வந்து கற்றுக்கிட்டாங்க. ஜஸ்ட் இந்த கோர்ஸ் டென் டேஸ் மட்டும் தான் நடக்கும். இந்த கோர்ஸ்க்கான அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தான், சரியா? இந்த கிளாஸஸில் என்னென்னலாம் கவர் ஆகும் அப்படின்றத சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து எப்படி நம்மளோட நெக்கோட அளவுக்கு கொண்டு வரது, அப்புறமா மொபைல் மூலமாக எப்படி நம்ம ட்ரேசிங் பண்ணோம் அப்படின்னா அதை நம்மளோட நெக்குக்கு எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அதுக்கப்புறமா ட்ரேசிங் பவுடரை வச்சு நம்ம எப்படி வந்து அந்த ஒர்க்கை வந்து அப்ளை பண்ணுறது. இப்போ ஹெவியான பீகாக் ஒர்க் இருக்கும், அப்புறமா அந்த தாண்டியாகல் ஒர்க் இருக்கும், அதுக்கப்புறமா பிரைட் ஒர்க்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதுக்கான கிளாஸஸ் தான் இருக்கும். அது போக பப் ஸ்லீவ் வந்து எப்படி நம்ம மார்க் பண்ணுறது. பப் ஸ்லீவ்லேயே வந்து ஆக்சுவலாக இது வேற variety puff sleeve, normal puff sleeve கிடையாது. நார்மல் பப் ஸ்லீவ்ல வந்து நம்ம அங்கங்கே புட்டாஸ் வச்சு விட்டுறலாம். ஆனால் நான் சொல்லி கொடுக்குற இந்த பப் ஸ்லீவ்ல பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம ஒர்க் பண்ணதுக்கு அப்புறமா அந்த ஒர்க் வந்து வெளியே தெரியறதுக்கு எப்படி நம்ம கால்குலேஷன் போட்டு அதை மார்க் பண்ணணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபுல் ப்ளவுஸுக்கு ஸ்லீவு ஃப்ரண்ட் பேக் எப்படி மார்க் பண்ணுறது, அது கிராஸ் கட்டாக இருந்துச்சுன்னா அதை எப்படி மார்க் பண்ணுறது, ஸோ அதுக்கப்புறமா ஒரு கிட்ஸோட ட்ரெஸ்ஸுக்கு எப்படி மார்க் பண்ணுறது, அதுக்கப்புறமா ஹிப் பெல்ட் மார்க்கிங் வந்து சொல்லிக் கொடுப்பேன். ஸோ எல்லாமே மார்க்கிங் ட்ரேசிங் கிளாஸஸ் தான் மெயினாக இதில் இருக்க போது. உங்களுக்கு தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. நான் முழு உருவமும் வாட்ஸ்அப்பில் கொடுக்குறேன். ஓகே.